Hi friends, welcome to U T M. யூடிஎம்லேருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ எல்லோரும் எப்படி படிச்சுட்டு இருக்கீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஓகேங்களா? என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸை பற்றி தான் பேச போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா நிறையா மெசேஜஸ் வருது, நமக்கு ஃபோன் கால்ஸ் வருது. ஸோ ஃபோன் பண்ணவங்களுக்கு தெரியும், மெசேஜ் அனுப்புனவங்களுக்கு தெரியும். உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கள் சொல்லும்போது வந்து அந்த பிரச்சனைகள் வந்து தனக்குரிய பிரச்சனையாக சொல்கிறீங்க. ஓகேங்களா? நமக்கு அந்த பிரச்சனை இருக்குது, அதனால் வந்து என்னால் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, என்னோடய ட்ரீமை அச்சீவ் பண்ணுறதுல இவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, இவ்வளோ ஹடில்ஸ் இருக்குது, இதெல்லாம் நான் தாண்டி போகிற மாதிரி இருக்குது, என்னால் முடியலை, எனக்கு அதற்குண்டான சூழ்நிலைகள் இல்லை. ஓகேங்களா? என் ஃபேமிலி அதற்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இது இந்த காரணத்தினாலலாம் வந்து என்னோடய ஸ்டடீஸை வந்து கண்டினியூ பண்ண முடிய மாட்டேங்குது, அங்கங்கே வந்து எனக்கு தேங்கி தேங்கி நிற்குது, என்னால் வந்து கண்டினியூஸாக போக முடியல அப்படின்ட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறீங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோட எண்டில் ஒரு சக்தி வாய்ந்த பெண், ஓகேங்களா? சக்தி வாய்ந்த பெண்ணா உடனே வந்து ஏதோ ஒரு நாட்டளவில் பெரிய பெண்மணி அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க வேணாம். ஓகேங்களா? நம்ம ஒரு பக்கத்து வீட்டு பெண்ணுன்னு வச்சுங்களேன். ஓகேங்களா? மனதளவில் வந்து பார்த்திங்கன்னா மனதைரியம் ஜாஸ்தி. ஓகேங்களா? அவங்கள பற்றி நான் உங்களுக்கு கடைசியில் நான் சொல்கிறேன். அதற்கு முன்னதாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஒரு எக்ஸாம்பிளாக நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். இந்த பிரச்சனைகள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து ennala padikka mudiyala, ஃபேமிலி ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, அடுத்த வருஷம் இதுதான் கடைசி, இதுக்கு மேலே வந்து உன்னை படிக்கிறதுக்கு அலோவ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ வருஷம் வருஷம் நீ கேட்குறதுக்கெல்லாம் புக்கை வாங்கி கொடுத்து நீ கேட்குற ஃபீஸை எங்கெங்கே பேட்ச் ஜாயின் பண்ணுமோ அத்தனை இடத்துல உனக்கு ஃபீஸை கட்டி நீ கேட்குறதுக்கு செலவு பண்ணிட்டே இருக்க முடியாது. ஒன்றா இந்த வருஷம் பாஸ் ஆகு, இல்லை அப்படின்னா இதோட tnpsc படிக்கிறத நிப்பாட்டிக்கோ, இந்த மாதிரி சொல்கிற குடும்பங்கள் இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலிஸ் வந்து இல்லை நீ படிக்கவே படிக்காத, நிப்பாட்டு, இந்த வேலையே வேணாம், ஓகேவா, இந்த படிக்கிறேன் கடிக்கிறன்ற வேலையோடு வந்து அந்த வார்த்தையே என்கிட்ட கொண்டு வராத அப்படின்ட்டு சொல்கிற குடும்பங்கள் குடும்பங்கள் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் வந்து இதற்கு ஒரே சொல்யூஷன் என்ன தெரியுங்களா? நீங்கள் வேலை வாங்குறது மட்டும்தான். ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க சார் வேலை வாங்குறது, அதுக்கு தானே இத்தனை வருஷமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா ரொம்ப ஈஸியாக வந்து இன்றைக்கி நான் படித்தேன் அப்படின்னா நாளைக்கு நான் வேலை வாங்கிடும்ன்ற மாதிரி வந்து ரொம்ப ஈஸியாக வேலை வாங்கிட்டா போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. உண்மைதான். ஆனால் இது நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஹவுஸ் ஒய்ஃபுக்குன்னு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டிஸை உங்களால் தட்டி கழிக்கவே முடியாது. அதை நீங்கள் தட்டி கழிச்சிங்க அப்படின்னா அதை யாரும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. ஓகேங்களா? ஒரு ரொம்ப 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 ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் சப்போர்ட்டோடு படிக்கிறவங்க இருக்கலாம். ஓகேங்களா? ஹஸ்பண்ட் வந்து நீங்கள் என்ன வேணால் படிங்கப்பா, நான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கலாம். மற்றபடி ஃபேமிலி சப்போர்ட், ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் அப்படின்றது, ரிலேட்டிவ் சப்போர்ட், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட பிறந்தவங்களே வந்து தங்கச்சி வேலை வாங்கிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ற அளவுக்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு கேள்விப்படும்போது சார் எந்த மாதிரி மக்களெல்லாம் நம்மளை சூழ்ந்து இருக்காங்க அப்படின்னு நினைக்க நினைக்கிற மாதிரி தான் தோணுது. ஓகேங்களா? சொந்த தங்கச்சி படித்து வேலை வாங்கட்டுமே, நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், அப்படி கிடையாது. நம்மளை சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்க அந்த மாதிரி இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன? நான் வேலை வாங்கிறோம், நான் வேலை வாங்கிறோம், நான் வேலை வாங்கிறோம்னு சொல்கிறதா கிடையாது. வேலை வாங்கிட்டா அப்படின்னு காட்டுறது. ஓகேங்களா? காட்ட முடியும்னு நீங்கள் நம்புங்க. ஓகேங்களா? உங்களை எப்படி காட்ட வைக்கணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அந்த வேலையை நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? கரெக்டாக படிக்கணும், ஃபாலோ பண்ணணும். அதற்கான சூழ்நிலை தான் இல்லையே சார், எப்படி நாங்கள் படிக்கிறது? சூழ்நிலைகள் அப்படி தான் இருக்கும். இனி இந்த வருஷம் மட்டும்தான் அப்படி இருக்குமா? அடுத்த வருஷம்லாம் மாறிடுமா? எல்லாம் தெரிஞ்சிருவாங்களா? ஓகே, என் பொண்டாட்டி படிக்கட்டும், எங்கள் அக்கா படிக்கட்டும், எங்கள் அம்மா படிக்கட்டும், அவங்க ச சாதனை பண்ணட்டும் அப்படின்ட்டு எல்லாம் உடனே ஓவர் நைட்டில் திருந்தி அதெல்லாம் படிங்கப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் திரும்பி நிற்பாங்களா? கிடையாது. இந்த பிரச்சனை உங்களுக்கு போன வருஷமும் இருந்திருக்கும், அதற்கு முந்தின வருஷமும் இருந்திருக்கும், அதற்கு முந்தின வருஷமும் இருக்கும், அடுத்த வருஷமும் இருக்கும். அப்போ இந்த பிரச்சனை உங்களை விட்டு போகாது. பிரச்சனைக்கு தீர்வு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். என்ன தீர்வு? வேலை வாங்குறது தான் தீர்வு. அப்போ இப்போ என்னென்ன காரணம் சொல்கிறீங்க? ஒன்று, உங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம், அப்படி தாங்க இருக்கும், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு உங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம். இல்லை அப்படின்னா வெற்றிக்கான வழி அப்படின்ட்டு சொல்லலாம். இதுதான் வெற்றிக்கான வழி, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்ட்டு ரெண்டே வழியை தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல விரும்பலை. ஓகேங்களா? ஆறுதல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லிகிட்டே இருந்தோம்னா ஆறுதல் ரிசல்ட்டை க கொடுக்காது. ஓகேங்களா? எங்களுக்கு ரிசல்ட் வேணும், எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ரிசல்ட் வாங்கணும், ஜாப் வாங்கணும். அப்போ நான் ஆறுதல் சொல்ல போகிறதில்ல, வெற்றிக்கான வழியை சொல்கிறேன். என்ன சொல்லுவீங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் எனக்கு ஃபேமிலி இருக்குது, குழந்தைங்க இருக்குது, ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ஃபேமிலியை பார்த்துக்கணும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பணும். ஸோ அவங்க முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அது அவங்க போனதுக்கப்புறம் நான் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், கூட்டணும், துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், சமைக்கணும், மாமனார் மாமியாரை பார்த்துக்கணும், திருப்பி ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்துட்டு அவங்கள பார்க்கணும். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு படிக்கிறதுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது சார் அப்படின்ட்டு சொல்கிறவங்க கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு உண்மையாகவே படிக்கிறதுக்கு டைமே கிடைக்கலையா? ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் கிடைக்கிறதே இல்லையா? அப்படி கிடைச்சிது அப்படின்னா அந்த கிடைக்கிற டைமை நீங்கள் ப்ராப்பராக படிக்கிறதுக்கு மட்டுமே தான் யூஸ் பண்ணுறீங்களா? இந்த கேள்வி உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டு பாருங்கள். கிடைக்கிற நேரத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் படிக்கிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு சொல்கிற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இந்த டைம் ஜாப் வாங்கிடுவீங்க, அது நிச்சயம் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை கிடைக்கிற டைம் நான் படிக்கணும்னு தான் நினைக்கிறேன், படிக்கணும்னு நினச்சி தான் எனக்கு டை கிடைக்கிற டைமில் போய் உட்காந்து நான் புக்கு ஓப்பன் பண்ணுறேன். ஆனால் சிந்தனை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜாப் வாங்கிடுவோமா? போன வருஷம் வாங்க முடியல, டஃப்பாக இருக்குது, டிஎன்பிஎஸ்சி ரொம்ப டஃப்பாக கொஷின் செட் பண்ணிட்டே இருக்காங்க, நம்மளால் வாங்கிட முடியுமா? நம்மளால் வாங்கிட முடியுமா அப்படின்றதே ஒரு நெகட்டிவ் தாட்டு, கரெக்டு தானே? வாங்கிட முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதே ஒரு நெகட்டிவ் தானே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்ககிட்ட வரும். நல்ல விஷயங்கள் நினச்சோம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும். ஓகேங்களா? நம்ம எதை நினைக்கிறோமோ அதை தான் நம்மளால் ஈர்க்க முடியும். வாங்கிட முடியுமா அப்படின்ற அந்த ஒரு ஐயப்பாடோடு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க, உங்கள் தாட்டே அப்படி தான் இருக்குது அப்படிங்கும்போது வாங்கிட முடியுமான்னு இவங்க கேட்குறாங்களே, அப்போ இவங்களால் வாங்கிட முடியாது அப்படின்ட்டு அந்த நெகட்டிவ் வந்து உங்களுக்குள்ளே பூந்துக்கும், மண்டையில் போய் உக்காந்துக்கும், தோள் மேலே ஏறி உக்காந்துக்கும், உங்கள் கையை பிடிச்சி பின்னால் இழுக்கும், படிக்க விடாது, எல்லா வேலையும் செய்யும். எது? அந்த நெகட்டிவ் தாட்ஸ் செய்யும். வாங்க முடியும். குழந்தைங்க தான் ஏன் இருக்காங்க, என் குழந்தைங்க நான் பார்த்துக்கிறேன், என் குழந்தைங்களை நான் பார்த்துக்காம யார் பாப்பா?
ஓகே. ஹஸ்பண்ட், ஆமாம் என் ஹஸ்பண்டு நான் பார்த்துக்கிறேன். அப்போ படிப்பு, ஆமாம் என்னுடைய ட்ரீமு, நான் படித்தாகணும்ல, நான் கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும்ல, நான் ஒரு அரசு அதிகாரியாக போய் அந்த சீட்டில் உட்காரணும்ல. அப்போ குழந்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தெரியுது உங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தெரியுது உங்களுக்கு. உங்களுடைய ட்ரீமை பற்றி பேசும்போது மட்டும் சாக்கு போக்கு சொல்கிறீங்க, காரணங்கள். அப்போ நம்ம தோ நம்ம தோற்று போகிறதுக்கு நம்ம வந்து யோசிக்கிற, நம்ம மூளை நம்மளே அறியாமல் யோசிக்கிற விஷயம் சாக்கு போக்கு. நம்ம தோற்று போகிறதுக்கு காரணம் யாரை கேட்டாங்கன்னா என்னடா காரணம் சொல்லலாம், எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, எனக்கு குழந்தைங்க இருக்குது, அதனால் எங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃபு, ஸோ இத்தனை வேலைகள் செஞ்சுட்டு ennala padikka mudiyala. இத்தனை வேலைகள் செஞ்சுட்டு அதுக்கும் மேலே வந்து செய்கிற விஷயங்கள் செய்யக்கூடிய லேடிஸ் இருக்காங்க. ஓகேங்களா? சாதித்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஓகேவா? ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் சொன்னோம்னா அவங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை எப்படி இருக்குன்னே நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க கூட இருந்து நம்ம ட்ராவல் பண்ணி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதனால அவங்க அவங்க எப்படி அதை ட்ராவல் பண்ணாங்க, எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் கிடச்சதுன்றது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? நான் உங்களுக்கு கண் கூட, ஓகேங்களா, நான் கண்ணார பார்த்த ஒரு பெண்மணியை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். வேறு யாரும் இல்லை, என்னுடைய ஒய்ஃப் உமா மேம் தான். ஓகேங்களா? காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாலு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. ஓகேவா? எங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. எங்கள் வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க, நான் இருக்கேன், அவங்களும் ஹவுஸ் ஒய்ஃப் தான். இத்தனை வேலைகள் அவங்களும் வீட்டில் வீட்டில் வீட்டு வேலைகள் எல்லாமே செய்கிறாங்க. துவைக்கிறதாகட்டும், கூட்டுறதாகட்டும், சமைக்கிறதாகட்டும், பாத்திரம் கழுவுறதாகட்டும், இத்தனையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இத்தனை விஷயங்களையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிளாஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், அவங்க கொடுக்குற மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு தெரியும். அப்போ ஜஸ்ட் ஒரு கால்குலேட் பண்ணி பாருங்களேன், இவ்வளவு விஷயங்களையும் செஞ்சுட்டு இவ்வளவு விஷயங்களையும் எடுத்து உங்களுக்கும் தர தந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக? ஸோ அப்போ ஜஸ்ட் லைக் that வந்து ஓகே கொடுக்கணும், இன்றைக்கி இதை கொடுக்கணும் அப்படின்னா டேரெக்டாக அவங்க முன்னாடி உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் நோட்ஸு இதெல்லாம் படிச்சுங்க அப்படின்ட்டு உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட முடியுமா? ஸோ ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி எந்த வகையில் உங்களுக்கு கொடுத்தா அது உங்களுக்கு எளிமையாக புரியும் அப்படின்ட்டு அவங்க ப்ரிப்பேர் ஆகணும் இல்லையா? அப்போ அந்த ப்ரிப்பரேஷனுக்கும் அவங்க டைம் எடுக்கிறாங்க. இதுவும் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தான் உங்களுக்கான இத்தனை வேலைகளும் செய்கிறாங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குழந்தைங்களையும் வந்து நாங்கள் வெளியே டியூஷனுக்கு அனுப்புறது கிடையாது. எங்கள் ரெண்டு பொண்ணுங்களையும் நாங்கள் டியூஷனுக்கெல்லாம் அனுப்புறது கிடையாது. ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் இத்தனை வேலையும் செஞ்சுட்டு மேடம் தான் குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பெருமைக்காக காட்டலை நான். ஓகேங்களா? ஸோ பெருமைக்காக காட்டுறதா நீங்கள் நினைக்க வேண்டாம். இத்தனை வேலைகளையும் செஞ்சு எங்கள் பொண்ணுங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்கள் பொண்ணுங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸுக்கும் மேடம் காரணமாக இருந்திருக்காங்க. அந்த அச்சீவ்மெண்ட்ஸோட ரிசல்ட்டு தான் இது எல்லாமே. ஓகேங்களா? ஸோ அவங்களும் ஒரு பெண்மணி தான், சாதாரண பெண்மணி தான், ஒன்றும் வந்து சூப்பர் பவர் உமன்லாம் கிடையாது. எது வந்து அவங்கள இந்த அளவுக்கு செயல்பட வைக்குது?
எது செயல்பட வைக்குதுன்னா அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும், ஓகேங்களா? இந்த விஷயத்தை நம்ம சாதிச்சு காட்டிடணும் அப்படின்ற அந்த எண்ணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டெடிகேஷன் டு the core அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு டெடிகேட்டாக இருக்கணும். காரணம் சொல்வதில் பிரயோஜனம் கிடையாது. காரணம் நம்மளுக்கு நமக்கு வந்து காரியத்தை சாதிச்சு கொடுக்காது. காரணம் நம்மளுக்கு காலத்தை மட்டும்தான் தள்ளிட்டு கொண்டு போகிறதுக்கு உதவும். அப்போ என்ன பண்ணணும்? நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் என்ன? நம்ம ஒரு கோல் வச்சுருக்கோம், இந்த கோலுக்கு தான் நம்ம இந்த கோலை நோக்கி தான் நம்ம போகிறோம் அப்படிங்கும்போது வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு போகணும். ஹவுஸ் ஒய்ஃப் உங்களால் சமாளிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு பிரச்சனையை நீங்கள் வீட்டில் சமாளிக்கிறீங்க? நான் ஒரு ஒரு குடும்பஸ்தனாக இருக்கேன், ஒரு ஹஸ்பண்ட் அப்படின்றதெல்லாம் நான் சொல்கிறேன். என் ஒய்ஃப் அவ்வளோ விஷயத்தை சமாளிச்சுட்டு போவாங்க. நானே கூட ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இது எப்படி உமா ரொம்ப இதாக இருக்கே அப்படின்னு, பார்த்துக்கலாம்ப்பா, பண்ணிக்கலாம், நம்மளால் முடியும், ஓகேங்களா? என்னுடைய பேக் போன் என்னுடைய மனைவி, ஓகேங்களா? ஸோ அப்படி உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. இந்த சக்தி அப்படின்றது ஒவ்வொரு பெண்மணிக்குள்ளேயும் இருக்குது. அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது அந்த சக்தி வந்து இன்னும் வந்து பல மடங்காக ஆயிரும். யாரும் தாங்க முடியாத வழிகளெல்லாம் தாங்கக்கூடியவர்கள் நீங்கள் தான், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வழிகளெல்லாம் தாங்கிட்டு தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இப்போ இந்த படிக்கிற விஷயம்லாம் ரொம்ப சப்ப மேட்ருங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை? கண்டினியூஸாக படிக்க முடியல, கன்சிஸ்டண்ட்டாக படிக்க முடியல, ஃபோக்கஸ்டாக படிக்க முடியல, டிஸ்ட்ராக்ஷன்ஸ், ஃபேமிலியோட ப்ரெஷர் ஒதுக்கி வைங்க. அந்த ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கனாலும் உங்கள் கூட தான் இருக்கும், நீங்கள் நினைக்காம விட்டீங்கனாலும் உங்கள் கூட தான் இருக்கும், ஓகேங்களா? அதை நினைக்காம தூர தள்ளி போட்டு என்ன பாயிண்டில் நம்ம இருக்கணுமோ, எதை நம்ம கற்றுக்கணுமோ, எதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேணுன்ற ரிசல்ட் கிடைக்குமோ அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பத்து சேனல் பார்க்க வேணாம், ஓகேங்களா? அது ஒரு மெயின் மைனஸ்ஸு, ஓகேங்களா? பத்து சேனல் பார்க்குற, அதாவது வந்து ஒன்று பார்க்குறோம், உடனே வந்து அதாவது முதல்ல ஆரம்பிக்கும் போதே நமக்கு எல்லாம் கிடச்சிடணும் அப்படின்னா எப்படி கிடைக்கும்? ஒரு குழந்தை பிறக்குதுன்னா பிறந்தோடனே ஓடுதா? உசன் போல்ட்டோட ரன்னிங் ரேஸ் வச்சிட்றாங்களா? பிறந்த குழந்தைக்கு உசன் போல்ட்டோட ரன்னிங் ரேஸ் வைக்கிறாங்களா? கிடையாது. அது முதல்ல த பிறண்டு படுக்கணும், தவழணும், தத்தி தத்தி நடக்கணும், அதுக்கப்புறம் நல்லா நடக்கணும், அதுக்கப்புறம் தான் ஓடணும், அதுக்கப்புறம் நிறைய ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் தான் உசன் போல்ட்டு கூட மேட்ச் பண்ணவே முடியும். அப்போ எப்படி நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணோனையுமே வந்து எல்லாமே நம்மளுக்கு திருப்தியாகிற மாதிரி வந்து எல்லாமே அமைஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அமையாது, ஓகேங்களா? ஏதோ ஒன்றை பிடிச்சி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நம்பிக்கையோட கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. நடுவுலையே சந்தேகப்பட்டுகிட்டே இருக்கக்கூடாது. அதாவது சந்தேகம் அப்படின்னா நம்ம மேலேயே சந்தேகம் வருது, நம்ம கரெக்டான வழியில தான் போகிறோமா அப்படின்ட்டு சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறது. இது எப்படி இருக்குன்னா விதையை விதைச்சிட்டு டெய்லி நோண்டி பார்க்குற வேலை.
ஓகேங்களா? விதையை விதைச்சிட்டு டெய்லி நோண்டி பார்க்குற, விதையை விதைச்சிட்டு டெய்லி நோண்டிங்கன்னா என்ன ஆகும்? விதை வளருமா? வளரவே வளராது, செத்து போயிடும். அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுற விஷயம். விதைச்சிட்டிங்க அப்படின்னா நம்பி அதை தினமும் தண்ணி ஊற்றி வளர்க்கணும், அது கண்டிப்பாக வளரும். அந்த நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். அந்த நம்பிக்கை தான் அந்த மரத்தை வளர வைக்கும். ஓகேங்களா? உங்ககிட்ட இருக்கிற அந்த நம்பிக்கை தான் அந்த விதைக்கு ஊற்றுற தண்ணி மாதிரி. நம்பிக்கை வறண்டு போச்சுன்னா எங்கே போய் மரம் வளரும்? மரத்துக்கு என்ன செடிக்கு என்னத்தை தண்ணி ஊற்றுவீங்க? அது எப்படி மரமாக வளரும்? கரெக்டு தானே? அப்போ என்ன பண்ணணும்? நம்பிக்கையை விதைங்க மனசுக்குள்ள. என்னால் சாதிக்க முடியும், என்னால் முடியலன்னா எவனாலடா முடியும் அப்படின்ற அந்த ஒரு என்ன சொல்கிறது ஆட்டிடியூட் இருக்கணும். ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இந்த ஆட்டிடியூட் இல்லைன்னா எப்படி? என்னால் முடியுன்ற ஆட்டிடியூட் உங்களுக்கு இல்லைன்னா வேற யாருக்கு வரும்? அந்த ஆட்டிடியூடில் படிங்க. ஓகேங்களா? கரெக்டான விஷயங்களை படிங்க. ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இன்னொன்று வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு இதுக்கு கம்பேரிசன்லேயே இருக்காதிங்க. ஒன்னோட ஒன்று பெட்டராக தான் தெரியும். ஆனால் ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் தெரியும் அவங்க எந்த பிளானில் உங்களுக்கு அந்த விஷயங்களை கொடுக்குறாங்க, எப்படி ஆரம்பித்து எப்படி கொண்டு போய் முடிப்பாங்க அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ஒரு கிரிக்கெட் மேட்சே சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு ஹிமாலயன் டாஸ்க் நமக்கு வந்து ஒரு டார்கெட்டாக செட் பண்ணிடுறாங்க. எட்டு தோணி அடித்து பிரித்து மேய்ஞ்சிட்டு போகலான்னு தான் நினப்பான். ஆனால் வந்து ரெண்டு விக்கெட் போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவான்? அப்போ அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல எப்படி நம்ம நின்று ஸ்ட்ரகிள் ஆகாமல் ஸ்டாண்ட் பண்ணி அப்புறம் பின்னாடி அடிச்சுக்கலான்ட்டு அந்த நெளிவு சுழிவு இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடீஸ்லேயும் இருக்கும். என்ன சார் ஸ்டடனாக வந்து கேமுக்கு போயிட்டீங்க அப்படின்னு நினைக்க வேணாம். எல்லாத்துலேயும் அந்த நெளிவு சுழிவு இருக்கும். எந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா எந்த இடத்துல அதை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? ஏபிசிடி படிக்கும் போதே ராக்கெட் சயின்ஸ் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரிஞ்சிருமா? அது மாதிரி தான். ஓகேங்களா? அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் தரணும், அடுத்தது எந்த விஷயங்கள் தரணும். நீங்கள் படிக்கும்போது அப்படி தான் படிக்கணும். ஆர்கனைஸ்டாக படிங்க. ஓகேவா? எல்லாத்தையும் படிக்கணும், க கிடைக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கி குமிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கும் மெட்டீரியல் குமிஞ்சிக்கிட்டே போகும். நீங்கள் எப்போ படிப்பீங்க? வாங்கின மெட்டீரியல் எப்போ படிப்பீங்க? அடுத்த வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாமு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? என்ன வேணுமோ அதை மட்டும் கிறிஸ்பாக எடுத்து வச்சு அதுக்கு மட்டும் படித்து நோட்ஸ் எடுத்து டெஸ்ட்டு போட்டு பார்த்து, டெஸ்ட்டு போடுறதுன்றது ஒரு ஒரு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதை ஸ்கிப் பண்ணுறதுக்கு காரணத்தை தொலைவே தொலையாதீங்க. டெஸ்ட்டு போடுறதுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா சத்தியமாக பாஸ் பண்ண முடியாது. இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறேன்ட்டு தப்பாக நினைக்க வேண்டாம், பட் நடக்காது. எதற்காக டெஸ்ட்டு போட்டு பார்க்குறோம்? நம்ம படித்தது கரெக்டு தானா, நம்ம படித்த விதம் கரெக்டு தானா, நம்ம புரிஞ்சுக்கிட்ட விதம் கரெக்டு தானா அப்படின்ட்டு அந்த டைமிங்குள்ளே ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு எக்ஸாமுக்கு டைம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம அந்த விஷயங்களை அங்கே வந்து இது பண்ண முடியுதா, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதா, கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதான்னு செக் பண்ணுறதுக்காக தான் அந்த டெஸ்ட்டு.
ஒரு வாரம் படிக்கிறோம், அந்த படித்த விஷயத்தை எங்கே போய் செக் பண்ணி பார்ப்பீங்க? நமக்கு நாமே செக் பண்ணி பார்க்குறதா, இல்லை நம்மளே கொஸ்டின் எடுத்து நம்மளே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதா? அப்படி எப்படி பண்ணுவீங்க? நம்ம கொஸ்டின் பார்க்கும்போது அதுக்கு என்ன ஆன்சர்ன்றது நமக்கு தெரிஞ்சிருமே. ஏன்னா நம்ம மூளை நம்மளே அறியாமல் ஈஸியாக நமக்கு தோ நமக்கு எதெல்லாம் ஆன்சர் பண்ணுற மாதிரி வருதோ, நம்மளால் எதெல்லாம் ஆன்சர் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கொஷினாக தொலை தொலை எடுக்கும். நீங்கள் எண்ணி அந்த வேலையை செய்வானா, நம்ம மூளை நமக்கே தெரியாமல் அந்த வேலையை தான் செய்யும். அவனுக்கு தெரியும் இவன் யார், இவன் எந்த அளவுக்கு ஸ்டஃப்பான ஆள், இவன் மண்டையில் என்ன இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு தெரியும். அப்போ நமக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கொஷினை நம்ம புல் பண்ணுவோம். அதில் பிரயோஜனமே இருக்காது. யாராவது எடுக்கணும், ஓகேங்களா? ஒரு தேர்ட் பர்சன் எடுக்கணும். அந்த கொஸ்டின் ஸ்டாண்டர்டாக இருக்கணும், தரமாக இருக்கணும். நானும் எடுக்கிறேன் பேர் வழியில் கொடுத்தா பிரயோஜனப்படாது. அப்போ அந்த தரமான கேள்வியை நம்ம கம்பல்சரி அட்டன் பண்ணணும். அப்போ தான் அந்த நம்ம எடுத்துக்கிட்ட பயிற்சிக்கு ஒரு பலனாக அந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியும். தப்பாகி போச்சு, மார்க் வரல, கவலைப்படாதீங்க. நம்ம சைக்கிள் ஓட்ட கத்தம் க கற்றுக்கும் போது கீழே விழுகாம தான் கற்றுக்கிட்டோமா, இல்லை எடுத்தோன்னே கார் தான் ஓட்டணுமா? விழுந்து விழுந்து தான் கற்றுக்குறோம். ஐயா சாமி, நீங்கள் நாலு வருஷம் படிச்சிருக்கலாம், பத்து வருஷம் படிச்சிருக்கலாம், மறந்துடுங்க. பத்து வருஷம் படித்து வேலை வாங்கலை, நாலு வருஷம் படித்து வேலை வாங்கலை, இந்த வருஷம் வேலை வாங்குறீங்க. அப்போ இன்னைக்கிலேருந்து ஆரம்பிக்கிறேன்ற மாதிரி நான் நினச்சி ஆரம்பிங்க. பத்து வருஷம் நான் படிச்சிட்டேன், எனக்கு அது எல்லாமே தெரியும் அப்படின்னா நீங்கள் வேலை வாங்கியிருந்துருக்கணுமே. அப்போ எங்கேயாவது உங்களுக்கு லேகிங் இருக்குல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனை உங்ககிட்ட இருக்குல்ல. அப்படி இருக்கும்போ இருக்கு இருக்கிறதுனால தான் உங்களால் வந்து அந்த வேலையை வாங்க முடியல, அதுக்குண்டான மார்க் எடுக்க முடியல. அதை நம்ம ஒத்துக்கணும், ஓகேங்களா? நம்மளுடைய தோல்வியை நம்ம ஒத்துக்கிட்டோம்னா தான் அடுத்த வெற்றிக்கான வழியை நம்ம தேட முடியும். காரணம் கற்பிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வெற்றிக்கான வழி ஒரு நாளும் கண்ணுக்கே தெரியாது. ஏன்னா நம்ம தான் தரை போட்டு மூடி இருக்கோமே, காரணம்ன்ற க தரை போட்டு நம்ம மூடி வச்சிருக்கோம். அப்புறம் எங்கே போய் வழி தெரியும்? அப்போ என்ன பண்ணணும்? ஒரு டெஸ்ட், ஒரு ஒரு பேட்சில் சேர்றீங்க, இல்லை செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா தெளிவாக படித்து ஒரு தேர்வு கேள்வித்தாள்கள் எடுத்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஒரு செக்லிஸ்ட் போடணும். ஒரே விஷயத்தில் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறதா நினைக்காதீங்க. இந்த வீடியோவை நல்லா தெளிவாக பாருங்கள், ஓகேவா? இதில் நிறையா விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கும். ஒரு செக்லிஸ்ட் போடுங்க. ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி பர்டிகுலர் டாப்பிக்கை நம்ம பார்த்துட்டு அதற்கான டாபிக், அந்த டாப்பிக்கான ஒரு எக்ஸாம் தான் அட்டன் பண்ணுற, ஒரு டெஸ்ட்டு தான் போட்டு பார்க்குறோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் என்னுடைய வீக்னஸ் என்ன, ப்ளஸ் என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம படித்ததுக்கு அர்த்தமே. என்னுடைய வீக்னஸ் என்ன, ப்ளஸ் என்ன, ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு தெரியாமல் படிக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேனே, ஒரு எல்சிஎம் எஸ்சிஎஃப் டாபிக் எடுத்துக்கிறீங்க. எல்சிஎம் எஸ்சிஎஃப் டாபிக் டாப்பிக்கில் இத்தனை மாடல்ஸ் இருக்குது. அதில் இந்தந்த மாடல்ஸ்லாம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், இந்த மாடல்ஸ்லாம் நான் வீக்காக இருக்கேன். உங்களால் சொல்ல முடியுமா முடியாதா? கண்டிப்பாக தெரியும். நமக்கு வந்து இதெல்லாம் நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக தெரிஞ்சிருக்கு, இந்த ப இந்த இடம்லாம் வந்து வீக்கராக நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்றது நமக்கே தெரியும். நான் அப்போ என்ன பண்ணணும், அந்த செக்லிஸ்ட்டில் இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், இந்த இதெல்லாம் நான் வீக்காக இருக்கேன் அப்படின்ட்டு எழுதணும். தேர்வு எழுதி முடித்ததுக்கப்புறம் அதை அந்த ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் அந்த ஆன்சர் கீ எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நான் ஸ்ட்ராங் ஜோனுன்னு நினச்ச விஷயத்தில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கனா, ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா அதில் பத்து கேள்விகள் கேட்டிருந்தோம் அப்படின்னா அந்த பத்து கேள்விகளுக்கும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆன்சர் கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஒம்பது தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அப்போ அந்த ஒரு மார்க் நீங்கள் ஸ்ட்ராங்குன்னு நினச்சது உங்களுக்கு மார்க் எடுத்து தரல. அப்போ நம்மளுடைய ப்ரிப்பரேஷனில் எங்கேயாவது லேக் இருக்குது. ஒவ்வொரு ஓட்டையாக தான் அடைச்சிட்டு போக முடியும். ஒரே நாளில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற எல்லா ஓட்டையும் தொலைவிட்டு இருந்தீங்க அப்படின்னா பயம் வந்துடும். எப்படா இத்தனை ஓட்டையும் அடைக்கிறது அப்படின்ற பயம் வந்துடும். ஒவ்வொரு ஓட்டையாக அடைங்க. அப்போ இந்த மாதிரி செக்லிஸ்ட் போட்டு ஒவ்வொரு, நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் மேக்ஸுக்கு சொல்கிறேன், தமிழுக்கும் இதே அப்ளை பண்ண வேண்டியது தான், ஜிஎஸ்க்கும் இதே தான் அப்ளிகேஷன். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வேலை வாங்குறதுக்கு வேறு யாரும் தேவை கிடையாது. உங்களால் முடியும். அந்த ஸ்ட்ரென்த் உங்ககிட்ட இருக்குது. ஆனால் அந்த ஸ்ட்ரென்த்தை மறந்துக்கிட்டு உங்களோட வீக்னஸை தான் நீங்கள் மண்டையில் ஏற்றி வச்சுக்கிட்டு பெருசாக பார்க்குறீங்க. அதனால தான் அது ரொம்ப பெருசாக உங்களுக்கு தெரியுது. மறந்துடுங்க. ஓகேவா? ஸோ கான்ஃபிடென்ட்டாக படிங்க. நம்மளால் இந்த டைம் வேலை வாங்கிட முடியும். அடுத்த வருஷம் வந்து அடுத்த வருஷம் என்ன பண்ணுறாங்கலாம் நினைக்கவே வேணாம். அடுத்த வருஷம் வீட்டில் படிக்க வைப்பாங்க, படிக்க வைக்க மாட்டாங்க, அதெல்லாம் யோசனை பண்ண வேணாம். இந்த வருஷம் உங்கள் கையில் இருக்குல்ல, இந்த வருஷத்தை யாரும் இந்த உங்கள் கையிலேருந்து பிடுங்கலே இல்லை. அப்படி பிடுங்கினாங்கன்னா சொல்லுங்கள், இந்த வருஷத்தை நான் வேலை வாங்கிடுவேன் அப்படின்ட்டு. வேலை வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறது, உங்களோட வெற்றியாக அவங்கள வந்து எரிச்சிடணும். அதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் அசிங்கப்படுறதா நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றி தான் அவங்களுக்கான ச செருப்படினே சொல்லுவேன் நான். ஓகேங்களா? உங்களுடைய வெற்றி தான் அவங்களுக்கு கொடுக்குற நீங்கள் கொடுக்குற செருப்படி. அப்போ அப்படி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஃபயராக நீங்கள் இருக்கணும். அதற்கு இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஓகேங்களா? அதை காரணமாக காட்டுறதை முதல்ல நிப்பாட்டுங்க. ஃபோக்கஸ்டாக இருங்க. கொடுக்குற விஷயங்களை கரெக்டாக படிங்க, டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஆர்கனைஸ்டாக எப்படி ஒரு விஷயத்தை முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு உற்சாகமாக ஆரம்பிக்கிறோமோ கடைசி வரைக்கும் அதே உற்சாகத்தோடு போகணும். நடுவில் ஒரு மாதம் ஏதோ ஒரு எமர்ஜென்சியில் நமக்கு மிஸ் ஆகுதுனாலும் அடுத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா குதிரை பாய்ச்சலில் இருக்கணும். ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து ஒரு ரெண்டு வாரம் நம்மளால் படிக்கவே முடியல, ஏதோ ஒரு காரணம், பட் கம்பல்சரி அந்த டைமில் ஒரு ரீசனான ஒரு கரெக்டான ரீசனால் கூட நம்மளால் படிக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறது, ரெண்டு வாரம் போயிடுச்சு அப்படின்ட்டு அப்படியே உட்காந்துட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சா? பெஞ்சை போட்டு உட்காந்துட்டு ரெண்டு வாரத்தை நான் விட்டுட்டேன், இதுக்கு மேலே படிக்க முடியலன்னு நீங்கள் நினச்சேன்னா நீங்கள் விட்டது, நீங்கள் இது வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ண காலத்தையும் விட்டுருவீங்க, இதுக்கு மேலே உங்ககிட்ட இருக்க போகிற காலத்தையும் நீங்கள் விட்டுருவீங்க. ரெண்டே ஜஸ்ட் ரெண்டு வாரம் உங்களுடைய வெற்றியை தடுத்துருமா? அப்போ அடுத்து நம்மளா பிளான் பண்ணோம். ஓகே, ரெண்டு வாரம் ரெண்டு வாரத்தில் எத்தனை ஸ்கெடியூல் போச்சு, ரெண்டு ஸ்கெடியூல் போயிருக்கு. அதை எப்படி நம்ம வந்து இது பண்ணுறது, டேக்கிள் பண்ணுறது? அடுத்த ரெண்டு ஸ்கெடியூலில் டேக்கிள் பண்ண முடியுமா? அடுத்த மூணு ஸ்கெடியூலுக்குள்ளே நம்ம டேக்கிள் பண்ணுமா? அப்போ மூணு ஸ்கெடியூலில் டேக் பண் டேக்கிள் பண்ணுறீங்கன்னா அடுத்த ஒவ்வொரு வாரத்துக்குள்ளே வர ஸ்கெடியூலை நம்ம நாலு நாளில் க்ளோஸ் பண்ணுற மாதிரி, அஞ்சு நாளில் நம்ம படித்து முடிக்கிற மாதிரி, அப்படி தான் பிளான் பண்ணணும். விட்டுட்டு போகிறதில்ல. படிக்காததை விட்டுட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன படிக்காமல் போனீங்களோ அதை தான் உங்களுக்கு தூக்கி கொஸ்டின் கொடுப்பான்.
அதுதான் நடக்கும். நமக்கு அப்படி தான் எழுதியிருக்கும். நம்ம எதெல்லாம் விட்டுட்டு போகிறோமோ ஆண்டவன் அதையே தூக்கி பேப்பர்ல இருந்தாடா கொஸ்டின் எழுது, நீ தானே பார்க்கல பாரு அப்படின்னு கொடுப்பான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதையும் விடக்கூடாது, எல்லாத்தையும் படிக்கணும். ஒரு நல்ல எக்ஸாம்பிள் ஓகேங்களா? நம்ம நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க ஏதோ ஒரு ரீசன்னால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் லேக், படிக்க முடியலை. ஓகேங்களா? ஸோ அவங்க திருப்பி ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க சொன்னது, சார் இந்த மாதிரி இருக்குது, என்னால் கவர் பண்ணிட முடியுமான்னு. கண்டிப்பாக கவர் பண்ணிடலாம், படிங்க அப்படின்ட்டு. அடுத்து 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 அடுத்துட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்தில் அவங்க விட்ட ஸ்கெடியூல், ரெண்டு மாதம் தானே எட்டு ஸ்கெடியூல் விட்டுருந்தாங்க. அடுத்த ஒன்றரை மாதத்தில் அவங்க எல்லா ஸ்கெடியூலையும் வந்து டக்கு டக்குன்னு முடிச்சு முடிச்சு, சார் இந்த ஸ்கெடியூல் எத்தனை மார்க்ஸ் சார், இந்த ஸ்கெடியூல் எத்தனை மார்க்ஸ் சார்ன்ட்டு போட்டு போட்டு நான் உங்களுக்கு அந்த இமேஜ் கூட, அவங்க அனுப்பின இமேஜ் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். இவங்க யாரும் வானத்துலேருந்து வந்து குதிக்கல, எல்லாம் உங்களை மாதிரி சாதாரண பெண்மணிகள் தான், ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஓகேங்களா? அவங்களால முடியும் போது ஏன் உங்களால் முடியுது? ஒருத்தனால சாதிக்க முடியுது அப்படின்னா அவன் மனுஷன், அவனால் சாதிக்க முடியுதுன்னா அதே மனித பிறவி தான் நம்ம, நம்மளால ஏன் சாதிக்க முடியல? அப்போ அவன்கிட்ட அந்த உண்டான முயற்சி இருக்குது, நம்மக்கிட்ட அந்த முயற்சி இல்லை, இல்லை முயற்சி செய்ய நம்ம தயாராக இல்லை. இந்த ரெண்டில் ஒன்று தான். முயற்சி செய்ய தயாராகுங்க, வெற்றியை ஆட்டோமேட்டிக்காக அவங்க கையில் வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? முயற்சி பண்ணுறவனுக்கு தான் வெற்றி கிடைக்கும். விடாமுயற்சி வேண்டும். ஓகேங்களா? ஒரு நாலு வாரம் பண்ணுறதில்ல அப்படி கிடையாது. விடாமுயற்சி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க, நிச்சயம் வெற்றி வந்து உங்கள் கையில் வந்து உட்காந்துக்கும். அதுவே உங்களை கூட்டிகிட்டு போய் உங்கள் அந்த கவர்மெண்ட் ஜாப் அந்த போஸ்டிங்கில் அந்த சேரில் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கும். அதை மட்டும் மைண்டில் வைங்க. நீங்கள் இமேஜின் பண்ணும்போதெல்லாம் அந்த போஸ்டிங்கில் அந்த சீட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிட்டு படிங்க. அதை விட ஒரு motivation நமக்கு வேணுமா? அந்த எண்ணங்கள் தான் நமக்கு motivation. அந்த இடத்துல போய் உட்காரணும் அப்படிங்கும் போதே நமக்கு உள்ள ஒரு உற்சாகம் பிறக்கும் இல்லையா? அந்த இடத்துல உட்காந்து நாலு பேர்த்த நம்ம வேலை வாங்குறோம், ஃபைல்ஸில் கையெழுத்து போடுற ஒரு அந்த ஜாப் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கும்போது அது உங்களுடைய ட்ரீம் ஜாப் இல்லையா? அது அது உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்காதா? அந்த உற்சாகம் கொடுக்குற ஃபோர்ஸில் வந்து முன்னோக்கி போங்க. ஓகேங்களா? ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இதை நான் சின்ன விஷயம் தான் சொல்லுவேன், உங்களுக்கு பெருசாக தெரியலாம், இது சின்ன விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக வந்து எந்த இடத்துலையும் ஸ்ட்ரகிள் ஆகாமல் ஃபோக்கஸ்டாக இருங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த வருஷம் நீங்கள் எல்லாரும் வந்து அரசு அதிகாரி என்ற அந்த யார் ஜாப் ஆர்டர் வாங்குறீங்க அதை நாங்கள் பார்க்குறோம். அதற்கான முயற்சியை இன்னையிலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. இது வரைக்கும் போனது போகட்டும். ஓகேங்களா? போனதை வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. கையில் இருக்கிற நாட்களை எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணலான்னு பாருங்கள், வெற்றி நிச்சயம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.